பீர்க்கங்காயை வச்சு இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 2 முழு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேங்க. இதை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த நாரை மட்டும் நாம் நீக்கிடலாம். தோல் எடுக்க வேண்டாம். தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பொதுவாக பீர்க்கங்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது அடிக்கடி நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறதுக்கு. அதுவும் இப்போ கோடை காலம்ன்றதுனால கொஞ்சம் குளிர்ச்சியான காய்கறிகளை சாப்பிட்றதும் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய நார் எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் பொடிசாக கூட கட் பண்ணிக்கலாங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ண பீஸை இந்த மாதிரி நாலாக வெட்டிக்கலாம். தோலோடையே சேர்த்துக்கோங்க. நான் தோலோடு தான் சேர்க்குறேன். அந்த நாரை மட்டும்தான் நம்ம நீக்கியிருக்கோம். நாம் எடுத்த பீர்க்கங்காய் எல்லாத்துலேயுமே நான் நார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. நான் தோலோடு தான் சேர்க்குறேன். இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பல்ஸில் தான் வச்சு எடுக்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு அப்படி செய்கிறது பிடிக்கலன்னா கிரேட்டரில் வச்சு துருவி கூட எடுக்கலாம். நான் 2 பேட்சாக போட்டு பல்ஸில் வச்சு எடுக்க போகிறேன். 3 தடவை நான் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. பல்ஸில் வச்சு பாருங்கள், நமக்கு அரைச்ச பதத்துக்கு கிடச்சிருக்குது. நாம் துருவி எடுத்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஈஸியாக இந்த மாதிரி மிக்சிலேயே போட்டு எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டாவது பேட்சை நான் அரைச்சிட்டேங்க. அதையும் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் அரைக்கும் பொழுது தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. அதிலே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகப்பொடி. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கடலை மாவு சேர்த்துக்க போகிறோம். இதில் ஈரப்பதத்தை பொறுத்து தான் நம்ம மாவு சேர்க்கணும். நான் இப்போ 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்க்குறேன். கூடவே பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். நான் பச்சரிசி மாவு தான் சேர்க்குறேன். வறுத்த மாவு வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது சேர்த்துட்டு இப்போ கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஈரப்பதம் சப்போஸ் உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக கடலை மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்து விட்டுக்கோங்க. நம்ம காயில் தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கோம். காயில் இருக்கக்கூடிய தண்ணியை பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் அதிகமாக தெரியுது பாருங்கள். ஆனால் இந்த அளவுக்கு நமக்கு தலை தலைன்னு தான் இருக்கணும். இன்னும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவாக 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் சேர்த்தேங்க. ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும் நமக்கு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு தலை தலைன்னு இருக்கணும். இதை நாம் வேக விட போகிறோம். அதுக்காக நான் ஒரு பிளேட்டில் வாழை இலை போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வாழை இலை இருந்தால் வாழை இலை போட்டுக்கோங்க, இல்லைனா எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டில் நம்ம மாற்றி விட்டுக்கலாம்.
மாற்றிட்டு அப்படியே லெவல் பண்ணி விட்டுடுங்க. நான் அப்படியே கை வச்சதுனால கையிலேயே பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நம்ம வேக விட போகிறோம். இதை வேக விடுறதுக்காக நான் ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தண்ணியும் இப்போ நல்லா சூடாகிட்டுருக்கு. நான் ஸ்டீமர் பிளேட் போட்டுக்கிறேன். ஸ்டீமர் பிளேட் இல்லைனா நீங்கள் உள்ளே ஒரு தட்டு இல்லை கிண்ணம் வச்சுட்டு கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 15 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு டூத் பிக் இல்லைனா கத்தி வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சப்போஸ் ஒட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா 5 நிமிஷம் வேக விடுங்க. 15 நிமிஷம் வேக வச்சுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே கத்தி வச்சு குத்தி பார்த்துட்டேன். கத்தியில் ஒட்டாமல் தான் வந்தது. இப்போ வெளியே எடுத்து ஆற வச்சிடலாம். வேக வச்சது இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்கலாம். நம்ம வாழை இலை போட்டதுனால ரொம்ப சுலபமாகவே வந்துடும். பாருங்கள், ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. இப்போ இலையை மட்டும் அதுலேருந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. கத்தி வச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மெலிஸ் மெலிசாக தான் கட் பண்ண போகிறேன். எல்லா பீஸுமே நான் கட் பண்ணிட்டேங்க. ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால நான் இப்படி குறுக்காலையும் கட் பண்ணியிருக்கிறேன். அப்படி கட் பண்ணியே பாருங்கள், நமக்கு நல்லா இவ்வளவு நீளத்தில் பீஸ் கிடச்சிருக்குது. ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோளம் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ஒரு 100 ml வரைக்கும் நம்ம தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சோள மாவு சேர்க்குறது இது மாதிரி கரைச்சி சேர்க்குறது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் முட்டையை கூட உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகு பொடி, சால்ட்டு போட்டுட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதில் பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட்டை எடுத்துகிட்டு நல்லா பிச்சு போட்டு மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இதிலேருந்து நம்ம ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம கலந்து வச்ச இந்த சோள மாவு அதில் போட்டுட்டு அப்படியே பிரட்டிக்கலாம். நல்லா படும்படியாக பிரட்டிக்கோங்க. இந்த மாதிரி பிரட்டினதுக்கப்புறமா இந்த பீஸ் எடுத்து நம்ம பிரெட் க்ரம்ஸில் போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி சோள மாவு சேர்க்குறது பிடிக்கலைன்னா நீங்கள் முட்டையை கூட அடிச்சுட்டு கொஞ்சம் மிளகு பொடி, சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதில் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸில் நீங்கள் பிரட்டிக்கலாம். இல்லைனா கார்ன் சிப்ஸ் இருக்கும், கார்ன்ஃப்ளேக்ஸ், அதில் கூட நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு பிரட்டிக்கலாம். இதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கைகளை வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண எல்லா பீஸுமே சோள மாவில் பரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸ்லேயும் பரட்டி எடுத்துட்டோங்க. ஒவ்வொரு பீஸுமே நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்தியிருக்காங்க. நல்லா சூடான உடனே மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பரட்டி எடுத்த துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம்.
பீர்க்கங்காயை வச்சு இது வரைக்கும் நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி இது. போட்டுட்டு உடனே பெரட்டி விடாமல் ஒரு 10 செகண்ட்லேருந்து 15 செகண்ட் வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா பெரட்டி விடுங்க. இப்போ ஆயிடுச்சு 15 செகண்டு. நான் பெரட்டி விடுறேன். ஏற்கனவே நம்ம வேக வச்சிட்டோம், அதனால் வேகணுன்ட்டு அவசியம் இல்லை. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா முறுமுறுப்பாக இருக்கும் அப்போ தான். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்த உடனே நம்ம வெளியே எடுத்துடலாங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். வேறொரு கரண்டிக்கு மாற்றிக்கிறேன் எண்ணெய் வடிகிறதுக்காக. இதை நீங்கள் எண்ணெயில் பொரிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வேக வச்சு துண்டுகள் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரியே நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி பொரித்து சாப்பிடும்பொழுது தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக குட்டீஸ்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால இந்த மாதிரி பொரித்து கொடுக்கலாம். எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சு, நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி தான் மீதம் இருக்கிற பீஸையும் நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காயை வச்சு அருமையான ஃபிங்கர்ஸ் நம்ம தயார் பண்ணிட்டோம். நல்ல முறுமுறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக பீர்க்கங்காயை வச்சு கூட்டு, பொரியல், கடையல் இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. ஏன் சட்னி கூட செய்வாங்க. நம்மளோட சேனலில் கூட அந்த ரெசிபி நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி செஞ்சு கொடுத்தா குட்டீஸ்லாம் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. நார்மலாக நம்ம கூட்டு பொரியல் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி மொறுமொறுப்பாக பொரிச்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஹாலிடேஸ்னால வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தினந்தோறும் எதனா ஒரு ஸ்நாக்ஸ் நாம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் பிளேட்டில் அடுக்கி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு பீஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் உங்களுக்கு உடச்சே காட்டுறேன் பாருங்கள். அப்படி சும்மா கையில் வச்சு சுரண்டினாலே சத்தம் வருது. இப்போ இந்த மாதிரி உடைச்சோன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த காயை நல்லா வேக வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதை அப்படியே கெச்சப்போடு சேர்த்து சாப்பிடும் பொழுது இன்னும் கேட்கவே வேண்டாம். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த அந்த மசாலா, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நாம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவரை கரைச்சி அதில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸில் போட்டு பெரட்டிட்டு பொரிச்சு எடுத்தோம். மேலே நல்லா முறுமுறுப்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம பீர்க்கங்காயை பார்த்தீங்கன்னா சாப் பண்ணாமல் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் வச்சு எடுத்து அதை வேக வச்சு செஞ்சோம். அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குதுங்க. இது வரைக்கும் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.